சில பேருக்கு என்னென்னா ஹோல் ஃபேஸுமே பருக்கள் மாதிரி இருக்கும். அவங்க நினைக்கிறது என்னென்னா, and it is specially for girls. கேர்ள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அன்வான்ட் ஃபேஷியல் ஹேர் அது பெரிய இஷ்யூ. அந்த அன்வான்ட் ஃபேஷியல் ஹேர் தான் அவங்களோட பெரிய பிரச்சனை. அவங்க நினைக்கிறது இதெல்லாம் பருக்கள் அப்படின்னு. அந்த ஃபேஷியல் ஹேர் எங்கெல்லாம் அந்த ஃபாலிக்கிள்ஸ் வந்து க்ராப் அப் ஆறுதோ அந்த இடத்துலலாம் பருக்கள் மாதிரி சின்ன சின்ன சின்னதாக வரும். பட் அது வந்து பருக்கள் கிடையாது. பட் அந்த எது அந்த பருக்கள் மாதிரி இருக்கிறதெல்லாம் எப்படி போக்க முடியும்னா, பருக்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் அது சரியாக போகாது. அந்த ஹேர் ஃபாலிக்கிள்ஸை வந்து நம்ம எப்படி ஆனாலும் அதை போக்கணும். அது எப்படி ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா, அந்த ரிமூவர் போகவே கூடாது. Once it is removed it is again going in a thicker form. So அந்த மாதிரி மெத்தடெல்லாம் ட்ரை பண்ணாமல் ஸ்லோலி அது என்னன்னா திக்காக இருக்கும்போது தான் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். ஃபாலிக்கல்ஸ் வந்து அது திக்காக வரும்போது அரிக்க ஆரம்பிக்கும். சேம் எதெல்லாம் பருக்களுக்கு வருமோ அதெல்லாமும் வரும். ஸோ அந்த அரிப்பு அது மாதிரிலாம் இருக்கும்போது திக்காக ஃபார்ம் ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, அதுக்கு வந்து தனியாக கேர்ள்ஸ் எல்லாம் தனியாக ஒரு பேக் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எதெல்லாம் இயற்கையாக வந்து இந்த முடியை வந்து வளர்ச்சியை அரெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் ஸ்லோலி வீக்கன் பண்ணுறது. So arresting is again growing, slowly weakening and stops. அது வந்து ரொம்ப மெலீஸாக ஆகிற வரைக்கும் ஸ்டாப் பண்ணால் அது விசிபிளாக தெரியாமல் இருக்கும். Hair is a must for a skin. அந்த ஹேரே இல்லாமல் ரிமூவ் ரிமூவ் பண்ணுறதுங்கிறது வந்து that is not, it is not protecting your skin. So அந்த மாதிரி இல்லாமல் இது செய்யறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டாங்கன்னா, இயற்கையாக கோரைக்கிழங்கு, குப்பை மேனிக்கீரை, இது ரெண்டுத்துக்கும் அந்த பெஸ்ட் எஃபெக்டஸ். குப்பை மேனிக்கீரை எவ்வளோ மெலிசாக இருக்கும் அந்த இலையெல்லாம், அந்த மாதிரி சாஃப்டாக இந்த ஹேர் ஃபாலிக்கிள்ஸை கொண்டு போய் அது வந்து ஸ்லோவாக திக்காக இருக்கிற ஹேரில் வர இஷ்யூஸ் எல்லாமும் கட் பண்ணி அது மெதுவாக வந்து ஸ்லோவாக இன்விசிபிளாக மாற்றிடும். You will have hair but very very டைனியாக இருக்கும். அது வந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆக்னே மாதிரி ஃபார்ம் ஆகுது, எதுவுமே வராது. அது திக்காக ஆக ஆக நீங்கள் அரிக்கிறதுனால, நீங்கள் பண்ணுற நகத்தினால வ வச்சு பண்ணுறதுனால அது வந்து it forms a otherwise நம்ம ஹேர் வீக்கனிங்க்கு ஒன்று பண்ணி அதை நீங்கள் முகத்தில் அப்பர் லிப், லோவர் லிப் இதிலெல்லாம் போட்டு வரும். அந்த மாதிரி ரெகுலராக, because hair is growing all the twenty four hours. அதனால் நீங்கள் ரெகுலராக அதை போட்டு குளிக்கும்போது எல்லாருக்கும் இருக்கிற பயம் என்னென்னா அது வந்து எல்லோ டின்ட்டு வருமா, அதெல்லாம் ஒன்றுமே வராது. இது வந்து செய் அது என்ன செய்யும்னா அஜிடேட் பண்ணும் ஹேர் க்ரோத்தை. ஹேர் க்ரோத்தை அஜிடேட் பண்ணால் அது வந்து திக்காக இருந்தது தின்னாக மாறும். ஸோ நம்ம வந்து பருக்கள் நினைக்கிறது எல்லாமே பருக்கள் அல்ல.
அதனால் ஃபேஸில் வரும்போது பருக்களுக்கான ரீசன்ஸ் நிறைய. சில பேருக்கு வந்து டேண்ட்ரஃப் இருக்கிறதுனால வரும்னு சொல்லுவாங்க. Dandruff is not a cause for pimples, கிடையவே கிடையாது. அது ஃபேஸில் வரத்துக்கு, நிறைய கேர்ள்ஸ்க்கு வரத்துக்கு இந்த மாதிரி, ஈவன் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமே, பாய்ஸ்க்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியாது. அதனால் வந்து அவங்க அந்த ஹேரி ஏரியாஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும், அடிக்கடி வாஷ் பண்ணணும், அடிக்கடி ஸ்டீம் எடுக்கணும். இந்த மாதிரி என்னென்னலாம் தேவையோ அந்த மாதிரி பேக்கெல்லாம் அவங்க போட்டுக்கிறது, இதெல்லாம் அவங்க செஞ்சு தான் ஆகணும். பட் கேர்ள்ஸுக்கு வந்து இதுவே ஒரு வந்து hindrance for a beauty. So அவங்க வந்து இதை பற்றி நிறைய கேர் எடுக்கணும்.